எப்படி போயிட்டுருக்கு உங்கள் லைஃபு? சவுதியில் எங்கேருந்து போய் இருக்கீங்க? இந்தியாவில் இருக்கிறீங்க, யார் யார் என்னன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி சும்மா வெயிட்டிங்கு ஒரு இதில், அதனால் ஒரு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நண்பா. என் வாய்ஸ் உங்களுக்கு கேட்குதா கேட்கலையா? Welcome to live chatting the remembers to God you private and Aravi Kavin வாங்க. ஹாய் ஹாய் வாங்க. கேட்குதா? மைக் பார்த்தீங்களா? மைக் போட்டேன். கால் வந்தாலும் கட் ஆனாலும் திருப்பி கேட்குதான்னு பார்ப்போம். அருண் hi bro. Gana Nithi Guna Nithi Nitish Guna Nitish hi hi வாங்க. சல்மான் கான் வாங்க. சல்மான் கான் என்ன பாய்? நல்லா இருக்கேன் பாய், நீங்கள் நல்லா இருக்கீங்களா பாய்? ம், அருண் குணா நித்தி. அடுத்தது ஷேக் யூசுப் ஹாய். என்னய்யா இப்போ ஒரு ப்ளூ கலரில் ஒரு மாதிரி டாட் வச்சு ஒன்று வருது, அது என்னது? எல்லாரும் கமெண்ட்லேயும் வருது. அருண் என்ன பண்ணுறீங்க ப்ரோ? நான் இப்போ மேடத்தை சலூனுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன், பியூட்டி பார்லருக்கு வெயிட்டிங்கு. நான் இங்கே ஆப்போசிட்டில் நின்று பேசி நிற்கிறேன். கரெக்டாக அந்த பியூட்டி பார்லருக்கு எய்த்தாப்லேயே நிற்கிறேன். வந்தாங்கன்னா அப்படியே கட் பண்ணிவிட்டு போயிடலாம். Love you bro, love you too two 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 two. சரியா? அஹ், ராபிமா பிளஸ்ஸம் பிளஸ்ஸம் எனக்கு டியூட்டி வருது, நேரம் பார்த்து லைவ் கேட்குறேன். ஓகே ஓகே ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராபிமா ராபிமா தானே கரெக்டாக தான் படிக்கிறேன்னு நினைக்கிறேன். Hi bro, how are you Manikandan? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா மணிகண்டா? ப்ரோ என் மேல் கோவமா? இல்லையே, என்னது கோவம் கவின்? எதுவும் கோவமே கிடையாது. ஏன் அப்படி கேட்குறீங்க? என்ன செய்தி? நல்ல செய்தி தான், நல்லா இருக்கும். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நைட்டு சாப்பாடெல்லாம் முடிஞ்சுச்சா? இல்லை ஊரில் இன்னும் தானா சாப்பாடு? ரா ரஹித் ரஹித் ஹாய் ஹாய் வாங்க ரஹித். அசல் அக்சர் ப்ரோ, உங்களுக்கு குஞ்சு இருக்கு. என்ன இப்படி எழுதிருக்கீங்க? இருக்கு இருக்கு ப்ரோ, எனக்கு இருக்கு ப்ரோ. அஸ்ஸலாமு வலைக்கும் சலாம். முன் முன்வர் முன்னாவா? முன்னா நல்லா இருக்கும். வா அலைக்கும் சலாம் ப்ரோ. அடுத்தது அருண் ஃபர்ஸ்ட் லைக் ப்ரோ. எங்கே ஒரு லைக் நீங்கள் தான் கரெக்டாக போடுறீங்க, மேலே வந்து உழுவுது, வேற யாருமே போட மாட்றாங்களே ப்ரோ. நீங்கள் போட்ட ஹவுஸ் டிரைவரு வேலை வராதீங்கன்னு சொன்னீங்க, உண்மையிலேயே கரெக்டு தான். ரொம்ப நன்றி கவின், ரொம்ப நன்றி. இப்போ தான் மகரிப்பு பாங்கு சொல்கிறாங்க ப்ரோ. மகரிப் பாங்கு இங்கே அசர் பாங்கு சொல்லி இப்போ தொழுவுறதுக்கு எல்லாம் போயிட்டுருப்பாங்க. நம்ம இங்கே ரெடியாக நிற்கிறோம். தொழுவுறதுக்கு இங்கே உள்ள பள்ளி கிடையாது, இல்லைன்னா போயிட்டு வந்திருப்பேன். கொஞ்சம் தூரம் போகணும். இதில் பார்க்கிங் கிடைக்காது, ஃபுல்லாக இங்கே பிஸியாக இருக்கறனால இங்கே காப்பி கடைங்களாம் இருக்குது, எல்லாம் ஒன்றா இருக்கனால கிடைக்காது. கரெக்டாக அந்த இடத்துல நிற்கணும், அதுக்கு தான். சுபேதா பேகம் அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். அஸ்மான்னு சொல்லுங்கள் பாய். அஸ்மா அஸ்மா எல்லாம் நல்லா இருக்கீங்களா அஸ்மா?
ஆ, சொல்லிட்டேன். முன்வர் முன்னா, I always keep வாட்சிங் you video bye, nice, thank you so much bro. Arun, இப்போ ப்ரோ இந்தியா வருவீங்க? நான் அடுத்த வருஷம் இந்நேரம்லாம் ஊரில் ஹோட்டல் திறக்கிறோம். நம்ம கனிபாய் மாதிரி சருபு பாயின்னு ஒரு ஹோட்டல் திறக்கிறோம். கவலைப்படாதீங்க, எல்லாரையும் கூப்பிட்றேன். எல்லாம் வரீங்க, ஆதரவு தரீங்க. எல்லாருக்கும் அன்னைக்கு ஸ்பெஷலான சாப்பாடு செஞ்சு விட்ருவோம், விடுங்க, கவலைப்படாதீங்க. அஹ் மகேவார் ஹாய் ப்ரோ. என்னது ரிச் மெஹா ரிச் மெஹா மெஹவர் மெஹவர் ஹாய் ஹாய். கரெக்டாக படிக்கிறேன்னு நினைக்கிறேன். முன்னா அக்கௌண்ட்டை இருக்கா? அக்கௌண்ட்டு இருக்கா? அக்கௌண்ட்லாம் இருக்குது. வந்தோடனே அக்கௌண்ட் வைக்கிற மாதிரியா? I am Iran. ஆ ஈரானா? மகேவர் என்ன ஈரான்ங்கிறீங்க? யமன்லையே எங்கேயோ ஒரு ஒரு பொண்ணை தூக்கில் போடுறத காப்பாற்றி விட்ட இது கேரளா பொண்ணை தூக்கில் போடுறதா இருந்துச்சு யமனு. ஈரான்லாம் பேசி தான் ரெடி ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டேன். உண்மையாக தல ப்ரோ? பங்கு பாங்கு சொன்னால் உடனே தொழுகணுமா இல்லை பாங்கு சொல்லி அப்புறம் தொழுகலாமா ப்ரோ? பாங்கு சொல்லி ஒவ்வொரு தொழுவைக்கும் ஒவ்வொரு டைம் இருக்குது. ஃபஜ்ருன்னா காலையில் தொழுகிறோம்ல, அதுக்கு இருபது நிமிஷம் என்னமோ டைம் இருக்கும். பாங்கு சொல்லி அதுக்கப்புறம் தான் பள்ளியில் தொழு வைப்பாங்க. அந்த வெயில் வெளிச்சம் வரத்துக்குள்ளே தொழுவணும்பாங்க. அந்த இதுக்குள்ளே தொழுதுடணும். நீங்கள் வீட்டில் தொழுதாலும் தனியாக தொழுதாலும் அந்த வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடி தொழுவணும். அடுத்தது மதியானம் தொழுவைக்கும் அதே மாதிரி பாங்கு சொல்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னமோ இருக்குது, இருபது நிமிஷம். அதுக்கப்புறம் அசர் தொழுவைக்கும் பதினஞ்சு இருபது நிமிஷம் இருக்குது. மகரிப் தொழுவைக்கு பாங்கு சொல்லி கொஞ்ச நேரத்துலேயே வச்சுருவாங்க, உடனே வச்சுருவாங்க. இசா தொழுவைக்கும் அதே மாதிரி இருக்குது டைமிங்கு. அப்படிலாம் இருக்குது. க க கவின் ரொம்ப நன்றிம்மா, சூப்பரான கேள்வி. ரியாத் ஏர் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க? ரியாத் ஏர் எப்போன்னு போன இந்த வருஷமே ஓப்பன் பண்ணணும்னு போன வருஷம் அறிவிச்சாங்க. என்ன விவரம் என்னன்னு தெரில. ரியாத் ஏராவது சென்னைக்கு விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன், விட மாட்றாங்களே. நமக்கு ஃப்ளைட்டு சென்னைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சுற்றி சுற்றி போக வேண்டியது. ஸ்ட்ரைட்டு ஃப்ளைட்டு சென்னைக்கே கிடையாது. என்ன பெங்களூர்லாம் நம்மளோட ஆள் கம்மி தான், அவங்க ஊருக்கு இருக்குது, நம்ம ஊருக்கு இல்லை நண்பா. அதெல்லாம் பார்த்தா வயித்தெரிச்சலாக இருக்குது. இது யாரோட தப்பு? ஏதோ டிராவல்ஸ் மூலியமாக தப்புங்கிறானுவோ. இது எந்த அளவுக்கு உண்மை என்னன்னு தெரியல. செல்வர் செல்வ ஜெயம் பி பி ஃபெம் நபர் கிட்ட கீழே தொண்ணூறு தொள்ளாயிரம் ரியால் தொள்ளாயிரம் ரியல் வரும்னு சொல்கிறாங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல ப்ரோ. என்னது இது? பீஃப் பீஃபம் பீஃபம் நபர் கீட்டாவில் ஆ ஆ வ நிறைய பேர் வராங்க. நான் தமிழ் ஆள் ஒருத்தரை பார்த்தேன் ப்ரோ. அவர் பேச முடியல, டெலிவரி வாங்கிட்டு போகிற மாதிரி ஆயிட்டாரு. இல்லைன்னா கேட்டு சொல்லியிருப்பேன். ரொம்ப நன்றி ப்ரோ. நான் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கம் உள்ளே வரேன். வாங்க வாங்க ப்ரோ. ம் உங்களுக்கு மனசுக்கு விருப்பப்பட்டு வாங்க, யாரும் வற்புறுத்தி வராதிங்க. உங்களுக்கு மனசுக்கு இது தரின்னு தோணுச்சுன்னா வாங்க, இல்லைன்னா வராதிங்க. ஏன்னா யாரையும் கட்டு பிடிச்சி இழுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், அதனால தான் சொல்கிறேன்.
ரவீந்தர் வணக்கம் அண்ணன், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அவன் நல்லா இருக்கேன் ப்ரோ. ரவீந்திரன் நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். இன்றைக்கி கோழியானம் குழம்பு வாங்கி சாப்பிட்டேன் ப்ரோ. தலை ப்ரோ தலைக்கு தொப்பி போட்டு தான் தொழுகணுமா இல்லை அப்படியே தொழுகலாமா? சவுதியில் தொப்பி போடாலும் போட்டாலும் தொழுவாங்க. என்னை பொறுத்த முடிக்கும் தொப்பி, என்னை பொறுத்த முடிக்கும் மற்றவங்களாம் இது பெரிய கான்ட்ரவர்சி ஆகிடும், அதாவது பிரச்சனை ஆகிடும் போகுது. நிறைய பேர் ஊரில் தொப்பி போட்டு தான் தொழுவணுமாங்க. தொப்பி போடாமே தொழுவலாம் தலைவா, தப்பு இல்லை. ம் அசாருதீன் பாய், நான் இன் இந்தியாவில் இருக்கிறேன். குவைத்து நோ, குவைத்தில் இல்லையா? கொய் கொய்த்து நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, குவைத்தில் நோன் போட்டுறீங்கன்னா குவைத்தில் இல்லைன்னு தான் அர்த்தம். லண்டன் தமிழன் ஹாய் சர்பண்ணா, ஹாய் ஹாய் தமிழா, வாங்க வாங்க. Niyasuddin Hasan like you bro. Qatar தேங்க்யூம்மா கத்தாரே. இன்னைக்கு கூட கமாண்ட்லாம் வந்துச்சு போல இருக்க நிறையா. கத்தாரும் அப்படி தான் இருக்குன்னு. நம்ம மார்க்கத்தில் வார்த்தைகள் ஒன்றும் இல்லை ப்ரோ. நம்ம மார்க்கத்தில் வார் வார் ஆமாம் ஆமாம், வரதட்சணை வாங்கக்கூடாது, நீங்கள் தான் கொடுத்து கல்யாணம் பண்ணணும். இந்தியாவில் அதிக பேர் வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணுறாங்க. அதெல்லாம் இருக்க தான் செய்யுது நண்பா. நானும் தெரியாமல் என் ஒய்ஃபு வீட்டில், ஆனால் நான் கேட்கல, எங்கள் மாமா உங்களை மாதிரி வரதட்சணை கொடுக்காம தான் என் மாமாவை ஆசைப்பட்டு ஒரு பத்து பொண்ணு நகை போட்டு விட்டாங்க. அதையும் நான் விற்றுட்டேன். விற்றுட்டு என் ஒய்ஃபு பேரில் தான் வீடு கட்டியிருக்கேன். அதனால் பிரச்சனை இல்லை. அவங்க இது இன்ஷால்லா நான் சம்பாரிச்சேன்னா என் ஒய்ஃபுக்கு அந்த நகையை திருப்பி கொடுத்தோன்னு தான் இருக்கிறேன். அடுத்தது யூசுப் ஜோஸ் ஜவுசா ஹாய் ப்ரோ, கரெக்டாக தான் படிக்கிறேன்னா யூசுப் ஜோசஃப் கரெக்டு தான். அடுத்தது ப்ரோ அஸ் அஸ்தம் லைட்டாக இருக்குது, மெடிக்கல் பாஸ் ஆகுமா ப்ரோ? அஸ் ஆஸ்துமாவா? ஆஸ்மாக்கு என்னன்னு தெரியலையே, மெடிக்கலில் தெரியுமா என்னன்னு தெரியலையே ப்ரோ. நான் பல வருடங்கள் ஆயிட்டு அதை பற்றியான இது தெரில. ஜோசப் ஃப்ரம் இஸ்ரேல். இஸ்ரேலில் இருக்கீங்களா? ம் ஏற்கனவே நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இஸ்ரேலில் அந்த சண்டை உடஞ்ச பில்டிங் இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சா? ஊர் இப்போ எப்படி இருக்குது? ஓகே ஆகிடுச்சா உங்களுக்கு? எதுவும் பயம்லாம் இல்லையா? யூரோப் ஜாப் ட்ரை பண்ணுங்கள். யூரோப்லையா ப்ரோ? கண்டிப்பாக அருண் பார்த்துருவோம். Sheikh Ibrahim do restriction video like Rabi. ராபிட்ட வேணால் கேட்டு சொல்லுங்கள், சருப்புக்கு எவ்வளோ காசு ச வருது அப்படின்ட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு அவர் வீடியோ போகிறாரு பார்ப்போம். ராபி வெளிநாட்டு தமிழன் நண்பன் வாங்கிடு தம் வெளிநாட்டு தமிழன் நான் வாங்கி வாங்கிட்டேன். என்ன வாங்கிட்டீங்க தலை? Anand Anand hi hi Anand. Bro Kuwait மக்கள் எப்படி, சவுதி மக்களும் எப்படி ப்ரோ? எல்லாம் ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்க தான். அதில் ஒன்று ஒன்று நல்ல மட்டையாக இருக்கும், அவ்வளோதான். எல்லாம் ஒரே மாதிரி தான். யாரும் பெரிய அளவில் செய்கிறதுக்கெலாம் இல்லை. அவங்க அவங்களுக்கு ஒரு அடிமையான வேலைக்கு ஆள் வச்சுக்குவாங்க. நல்ல வீட்டில் ஒரு நண்பன் போல் வச்சுருப்பாங்க, அவ்வளோதான் நண்பா. ஜஸ்ட்டு கலாட்டா அவர்கள் வீடியோவில் மா மாச்சான் கீட்டா அறநூறு டெலிவரிக்கு ஐயாயிரம் ரியால் சொன்னார், உண்மையா?
நான் கீட்டா வீடியோ பேக்குக்கெலாம் வாங்கியாச்சுன்னு போட்டார். ஒரு கொஞ்சம் தூரம் பார்த்தேன், அதில் தெளிவாக நான் அந்த விஷயத்தை நான் கேட்கல நண்பா, அதனால் எனக்கு சரியாக தெரியல. கீட்டால நாம் என்னன்னு நம்ம ஆளுங்க இருக்கா அதை பார்த்து நம்ம சொன்னால் தான் அது உண்மையாக இருக்கும் ப்ரோ. அது முடிக்கும் அதில் உண்மை இருக்காது ப்ரோ. அதனால் அது இது எனக்கு தெரியலை. நான் விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு திருப்பி ஏதாவது வீடியோலேயோ கமாண்ட்லேயோ இல்லை வீடியோவில் பற்றியே சொல்கிறேன். How hi how are you Anand? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அசன் கஃபில் வரேன், கஃபிலு வரேன்னு கஃபிலு வரேன்னு சொல்கிறதுக்கு என்னன்னு கேட்குறீங்களா? கஃபிலு ஈஜின்னு சொல்லுவாங்க, அப்படி தான் நினைக்கிறேன். நீங்கள் அது ஒன்று தான் எழுதியிருக்கீங்க, வேறு எதுவும் எழுதலை. பிசி மிக்ஸ்டன், எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன் பா, ரொம்ப நேர்மையாக இருக்கிற இளைஞர்கள் கல்யாணம் பண்ணாமல் வாங்கித்தான் ஆகணும்னு வேற வழி இல்லை. இல்லை ப்ரோ, அதுக்குன்னு ஒருத்தவங்களை அடிமை மாதிரி காசு வாங்கிக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது ஜி. அது தப்பு, தப்பு தான், அப்படி செய்கிறது தவறு. அடுத்து உங்கள் நேம் என்ன? என் பேர் சர்புதீன். எங்கள் எங்கள் அத்தா பேர் அப்துல் ஜலீல்னு எங்கள் அத்தாவோட பேரை தான் நான் சொல்லி கூப்பிட்றேன். சர்புதீன்னா இங்கே சரஃப்னு அர்த்தம். காசுக்கு உள்ள மிஷின் இருக்குல்ல, ஏடிஎம் மிஷின் பேர் சரஃப். அதனால் நீ என்ன காசை உள்ள ஆளா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி ஒரு நக்கல் பண்ணிட்டான் வந்த புதுசில் பழைய கஃபீலு. அதனால் நான் எங்கள் அத்தா பேரை வச்சே கொடுக்க சொல்லிட்டேன். அதனால் அப்துல் ஜலீல்னு எங்கள் அத்தா பேர்லேயே தான் இங்கே நேம் ஓடிட்டுருக்கு நண்பா. அடுத்தது அதுதான் தமிழ்நாடு தமிழ வெளிநாட்டு தமிழன், அதுதான் லண்டன் தமிழன். உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. ரொம்ப நன்றி தலைவா, ரொம்ப நன்றி. அருண் ஹாய் ஹாய் அருண். அடுத்தது ப்ரோ, முன் முன்னாள் திருடனா சவுதியில் இருக்கிறாங்க மாட்டாங்க, இப்போல்லாம் இருக்கிறாங்களா ப்ரோ? உண்மையாக ஃபோன் வாங்கிற வழி பரியா? திருடு இல்லை இல்லை, திருடு எப்போதுமே திருட்டு திருட்டு தப்பு தான் தலை. யாருக்கும் தெரியாமல் இந்த ரோட்டில் போகும்போது நம்ம ஆளுங்களை கொய்த்துலேயும் திருடி இருக்கானோ, காசை பிடிங்கிருக்கானோ, பர்ஸை பிடிங்கிட்டு விட்ருவாங்க. இங்கேயும் அது மாதிரி கருப்பர்கள்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி திருடன்லாம் இருக்கானோ தலை, நிறைய இடத்துல நடந்திருக்கு. நான் கொய்த்தில் கண்டிருக்கேன். இங்கே நம்ம சர்க்கிளில் இருக்கிற நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான ஆள் சரஃபியால் ஒரு நாள் நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு மாட்டிக்கிட்டு, நல்ல வேளை அவன் பிடிச்சி பர்செல்லாம் பிடுங்குற டயத்தில் போலீஸ் வண்டி வந்தவொடனே அவன் விட்டுட்டு போயிட்டான். நம்ம கண்ணார பார்த்த விஷயம், ரெண்டு அடி கூட அடிச்சிருக்கான் நம்மளை. யார் என்னெல்லாம் கேட்காதீங்க. உங்கள் ஃபேவரெட்டு மொபைல் கேம் ப்ரோ? எனக்கு மொபைலில் கேமுன்னு எனக்கு எந்த கேமும் நான் இவ்வளோ இன்ட்ரெஸ்டாலாம் விளாண்டதில்ல ஜி. கொரோனா டயத்தில் பப்ஜி விளாண்டேன், அது கூட எனக்கு ஒழுங்காக சுட தெரியல. எல்லாம் ஏ அங்கே அங்கேன்னு என்னை போட்டு அலக்கழிச்சானோ, குண்டை எடுக்கிறது கன் எடுக்கிறது எதுன்னே தெரியாது. எம்மா அது ஒரு பைத்தியம் மாதிரி தூக்கத்துலேயும் எடுத்து சுடுற மாதிரி ஒரு மெயின் செட் ஆகிடுச்சு. அதோட டெலீட் பண்ணிட்டேன் தலைவா.
கம்ப்யூட்டரில் விளாண்டேன் ஒரு கேமு, ரொம்ப அடிக்டிங் ஆகி விளாண்டு அந்த கேமையும் முடிச்சிட்டேன். ஜிடி வைஸ் சிட்டியில் அந்த ஹெலிகாப்டர் நாலு ரிமோட் மாதிரி ஒரு காருக்குள்ளே உட்காந்து ஓட்டி ஒரு பில்டிங்கை பிளாஸ்ட் பண்ணணும். ஏ ப்ராஜெக்டில் உள்ள இதை முடித்தேன். அதை அப்படியே முடித்து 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 அந்த கேமையே முடித்தேன். அந்த கேமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் இருக்கிற அந்த வைஸ் சிட்டியை விளாடணும்னு ஆசை இருக்குது. ஃப்ரீயாக இருந்தால் விளாடணும்னு ஆசை. வெளிநாட்டு தமிழன் இரு இருங்க பாய், மேடத்துக்கிட்ட ஃபோன் போட்டு சொல்லுங்கள், பெட்ரோல் விற்கிற விலைக்கு ஆன் வீடியோ போட்டு இருக்கிறேன். என்ன ஆன் வீடியோ ஆன் வீடியோ போட்டு இருக்கிறேன் என்று வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறத பற்றி சொல்கிறீங்களா தலைவா? சரி நான் சொல்கிறேன். என் மேடமே ஏசியை போட்டுட்டு உட்காருன்னு தான் சொல்லுவாங்க. யுவனாஸ் ஏபி டிஎம்கே வாங்க வாழ்வாங்க வா வாழ்க டிஎம்கே வாழ்கவா? சாரியா. உங்கள் நேம் என்ன, நீங்கள் எந்த ஊர்? ஆனந்த், என் பேர் சர்புதீன், என் ஊர் திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர். தம் ரோடு ஃபேமஸான ஊர் நம்ம ஊர். சின்ன சிங்கப்பூர்னு நம்ம ஊரை சொல்லுவாங்க தலைவா. இந்தியாவில் நீங்கள் எந்த ஊர்? திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தான் தலைவா. டவுன் டூ ஸ்டாக் ரைடர்ஸ் அவருக்கு சொல்லிட்டேன். ப்ளீஸ் டெலிவரி வேலை போகாதீங்க, காசு கொடுத்து அடிமை மாதிரி வேலைக்கும் வாங்க வா வாங்குவாங்க. ஹவுஸ் டிரைவர் விட மோசமான ப்ரோ, மோசம் ப்ரோ. சாப்பிட டைம் கொடுக்காம மாட்டாங்க, பாத்ரூம் போக டைம் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப பேசுவாங்க, மோசம் மோசமாக போக போகாதீங்க. ஓகே, கவின்னு சொல்கிறது கரெக்டு தான். நீங்கள் யார் ஃபேன் ப்ரோ? நான் விஜயகாந்த் ஃபேனு ப்ரோ. எனக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். நைரஸ் கானா ந- நைரோஸ் கான், அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணா. வா அலைக்கும் சலாம். நைரஸ் கான் கரெக்டாக தான் படிக்கிறேன்னா? ம், விஜய் தர்பார் தர்பார் ஓகே. ஒருத்தர் பிசி டெலீட் பண்ணிட்டாப்ல மெசேஜை. அடுத்தது முகமது இம் இல்முஸ்தீன் இல்முதீனா ஈசுபுதீனா முகமது மைதீன் அப்படி தான் படிக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ. வா அலைக்கும் சலாம். விஜய் சு சுரூப் சருபுக்கு சுரூப்னு எழுதியிருக்காப்ல விஜய். அஸ்ஸலாமு அலைக்கும் சர்பு. வா அலைக்கும் சலாம். ஹர் ஹர்பு விலாகு வாங்க வாங்க தலை. வெளிநாட்டு தமிழன் சரி ஓகே, பெஸ்ட்டு பெஸ்ட்டாக சும்மா கலாய்ச்சேன். <laughs> Okay bro okay. Nasreen வாங்க, ஹாய் ப்ரோ. ஊர் எப்படி எல்லாம் ஓடுது? நஸ்ரீன்னா நஸ்ரீ நசீர், சாரி, நான் நஸ்ரீன் அந்த ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு வருவாப்புல, இங்கே இருக்காப்புல சவுதியில், அந்த பையன் நினச்சிட்டேன். Okay okay, sorry bro. Hi hi bro வாங்க. அருண், நானும் ஃபஸ்ட்டு பப்ஜி தான் ப்ரோ ப்ளே பண்ணினேன், ரொம்ப அடிக்டாக ப்ரோ. இப்போ மூணு இயர்ஸாக ப்ளே பண்ணாது இல்லை bro. P U B G most dangerous game bro. ஆமாம் உண்மை தான், அது ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி ஆகுது. ஓகே ப்ரோ, நானும் எரவாஞ்சேரி தான். Okay rider two rider okay okay, நீங்கள் எரவாஞ்சேரியா? அருண், அனிமே இனிமே பா பார்ப்பீங்கல்ல ப்ரோ? இனிமே பார்ப்போம். என்ன பார்க்குறது?
அது வேணாம் ப்ரோ. கட்சி சம்மந்தமாக நம்ம பேசினா நம்ம ஒரு சார்பற்ற மக்களை ஒண்டியும் இது பண்ணுற மாதிரி மற்றவங்கள மன உளைச்சலுக்கு உண்டாக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அது வேணாம், விட்டுருங்க, சரிங்களா? அடுத்தது சாப்பிட்டீங்களா ப்ரோ? நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? டிரைவிங்காக வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். ஊரில் ஹோட்டல் தொழில் தெரியும். இங்கே டிரைவராக வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். பத்து பன்னெண்டு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன் தலை. ஆனந்த் கரெக்டாங்களா ப்ரோ? பாப்பாவோட பெ ஃபோன் கார்டு வாங்கி ஒரு ரவுண்டு போங்க. பென்ஸ் காரா? பாபாவோட பென்ஸ் கார்லாம் நான் ஓட்டியிருக்கேன் தலை. பாபா என்னத்தை அவர் தரது. அடுத்து சித்து, where are you working bro? Saudi Arabia ஜித்தாவில் I am working bro. Arfa vlogs அவருக்கு குயிட் பண்ண போகிறாரு. ஏன் என்னத்த ஏன் என்னத்துக்காண்டி கவின்? ரிஃபான் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகத்து. வா அலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வரகத்துகு. க கலீஃபா பாய், நீங்கள் நல்ல காமெடி பண்ணுறீங்க, தேங்க்யூம்மா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு பேசின வீடியோலையா? நான் சொன் சென்னையில் மல்லி மல்லி மெஸ்ஸ ஆப்ரேட்டாக இருக்கேன். துபாயில் ஏதாவது வேலை கிடைக்குமா ஜி? துபாய்லாம் நீங்கள் என்ன கண்டிப்பாக இந்த மாதிரி ஆப்ரேட்டர் வேலைங்க இதுக்கெல்லாம் போகலாம் ஜி. நல்ல ஃபியூச்சர் இருக்குது, நல்ல வேலை கிடைக்கும். விசிட்டிங் விசாவை எடுத்துக்கிட்டே போய் நீங்கள் அங்கே ஆள் இருந்தால் வேலை தேடலாம் ஜி. டெய்லி விலாகு போடுங்க ப்ரோ. Thank you bro. போடுறேன் நசீர், கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் துபாயில் போய் ட்ரை பண்ணுங்கள் ஜி. விசிட்டிங் விசாலே போங்க, ஆள் அங்கே இருந்தால் போதும், நீங்கள் போய் தேடி வேலைக்கு சேர்ந்துக்கலாம். அடுத்து விஜய் சர்பு, உங்கள் பெயரை சொல்ல எவ்வளவு கஷ்டமா என்று எதற்கு தான் தெரியும் சர்பு என்று சொன்னேன். சில டைம் சர்புன்னு என்று வருகிறது. எத்தனையும் வாட்டி இத்தனையும் வாட்டி நான் டெய்லி சொல்லி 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 உங்களை சர்பு சர்பு என் பேர் இல்லை சர்புதீன் சர்புன்னு கூப்பிடுங்க போதும் தலைவா. நீங்கள் இவ்வளோலாம் ரொம்ப என் பேரால் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக வேணாம். நீங்கள் எப்போதும் போலவே கூப்பிடுங்க, உங்களுக்கு என்ன வருதோ கூப்பிடுங்க. Vijay Guru hi hi bye hi bye. Vijayan Guru வாங்க தலை, நல்லா இருக்கீங்களா? ஈவன்ஸ் ஏபி ஓகே தலை. கெச்சி வேணும் என்ன ஸ்கெட்சு என்ன கட்சி வேணாம் வேணாம். ஆ கரெக்டாக, நானும் கட்சி வேணான்ட்டேன். ஆமாம், கட்சி வேணாம் தான் எனக்கும். ஏன்னா ஒரு சார்பாக இது பேசுகிற மாதிரி. பாய் லாரி தப்பாக நினைக்காதீங்க. அன்சாரி கடையில் ரெண்டு ஆமை வடை வாங்கி கிஸ்டர் கட்டி விடுங்க. கத்து காற்று அடிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டே இன்னைக்கு காற்று பலமாக வீசுது. ஆமாம், காற்று நல்லா பலமாக வீசுது வெளிநாட்டு தமிழா, உண்மைதான். நான் என்னத்த சொல்ல போங்க, காற்று இப்போவே மண்ணு காற்று அந்த அளவுக்கு அடிச்சிட்டு இருக்கு. சாகுல் ஹசன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவர் பண்ண மாட்டார். யா ச என்ன பண்ண மாட்டார்? நான் பண்ணி வச்சுருக்கேன் தலை. அவர் விழாக்கு பார்ப்பேன், அவர் கமெண்ட்லாம் பண்ணியிருக்கேன், லைவ் நிறையா வாட்டி போட்டிருக்காரு. ஏன் பண்ணலை? நான் பண்ணுவேன் தலை, அதுலலாம் த இது இல்லை. நீங்கள் மறுபடியும் வேணால் நான் திருப்பி உங்கள் சேனலை பார்த்து பண்ணி அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்குன்னா வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன்.
உங்களுக்கு லைக் போட்டுட்டேன் ப்ரோ. எங்கே பதிமூணு லைக் போட்டுறீங்க? நிறைய பேர் இருந்தாங்க, இப்போ தான் போட்டிருக்கீங்க லைக்கு. டூ லேக் ஆகி ரெண்டு லட்சம் ஆகிடுக்கணுமா? அது சரி. அடுத்தது துபாயில் இருக்கிற மிக பிரபலமான ப்ரொஃபஷனல் கடை சொன்னீங்கன்னா ஓப்பன் பண்ணுறான், அதுக்கு சேல்ஸ்மேன் தேவைப்படுகிறது, உங்களுக்கு விருப்பமாக சொல்லுங்கள் சர்பு பாய். நாற்பத்தஞ்சு டு ஐம்பது இருக்கும். ஏன் தலை சேல்ஸ்மேன்லாம் எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு அறிவும் இல்லை படிப்பும் இல்லை, என்ன போய் நீங்கள் கேட்குறீங்களே? என்ன பெர்ஃபார்மன்ஸு அகமது மஹரபி என் <laughs> ஓகே ஓகே அர்ஃபாத் விலாகு சும் விடுங்க விடுங்க. அடுத்தது அருண், உங்கள் சேலரி எவ்வளவு ப்ரோ? என் சேலரி ரெண்டாயிரத்தி இரநூறு ரியால் சம்பளம் தலை. ரெண்டாயிரத்தி இரநூறு ரியால் சம்பளத்துக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு அந்த சம்பளம் வரத்துக்கு. ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வந்தேன், கொஞ்ச நாள் ஓடிச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரரூவா ஆகி பல வருஷமாக ஓடி இப்போ தான் மாறிச்சு ஜி. ஒரு ஒன்றரை வருஷமாக என்னமோ தான் ஆகுது ஜி. அடுத்தது நிறைய கமாண்டு போயிட்டுருக்கு, என்னால் படிக்க முடியல. கோவை கோவிந்தா, கோவை கோவிந்தா, என்னடா சொல்லி தொடா இளவெடுத்த சாரியா. சர்வுபாய் மச்சான் எங்கே, உங்கள் தம்பி எங்கே? ஆனால் வாகனம் ஓட்டுனார். எல்லாரும் அவங்கவுங்க ரூமில் இருக்காங்க தலை, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது எழுத தெரியாமல் எழுதுறான் கோவை கோவிந்தா. இந்த நாயெல்லாம் செருப்பை கழட்டி அடிக்கணும்னு நினைக்கிறேன் நான், இந்த பரதேசி பயலை. ப்ரோ போக்கிரி வேலை நேர்பக்காரங்க சொல்லுங்கள். ம் நேபாள்காரங்களா சொல்லுங்கள். பேக்கரியில் வேலையை பற்றி என்னத்த சொல்கிறது தலை, அதெல்லாம் வேலை ஈஸியான வேலை தான் தலை. என்னத்த நண்பா கேட்குதுங்களா? ஃபோன் வந்துருச்சு. நண்பா கேட்குதுங்களா? ஃபோன் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாகுல் அமீர், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சாகுல் அமீர்? பிளாக் பாய் நல்லா இருக்கீங்களா? I T J I T Z I T Z black boy நிறைய கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ரெண்டு மூணு பேர் எல்லாம் வந்தவங்களாம் போயிட்டீங்க. டியூட்டி வந்துருச்சு. இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் மேடம் இங்கே இருக்காங்க, நீங்கள் போய் அங்கே ஒரு ஜாமான் இருக்குது அதை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. நான் அங்கே போகிறேன் தலைவா. இப்போ இன்னுமே படிக்கிறது கிடையாது, இதுவும் கடந்து போகும். ஆ கரெக்டு தா, கரெக்டு. பேர் வைக்கல. வாயா வாயா வாயா, நீ தான் வரணும். ஓகே கிளம்பிட்டேன். லைவை முடிச்சுக்கலாமான்னு பார்க்குறேன். படிக்க முடியாது, நீங்கள் சொல்லுங்கள் என்ன ஏதுன்ட்டு. இப்படியே ஃபோனை பார்த்துக்கிட்டே ஓட்டுவேன், லைவ் ஒண்டியும் படிக்க மாட்டேன். நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு படித்து பேசிக்கிட்டே எதையாவது ஒன்றை பார்த்தா அதுக்கு ஒண்டி கமெண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டுருப்பேன். என்ன சாகுல் நல்லா இருக்கீங்களா பாய்? நல்லா இருக்கேன் சாகுல், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து எல்லாம் பார்க்குறீங்க? எந்தெந்த ஊர்? வெளிநாட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? இதில் பார்க்குற இருபது பேர் என்னமோ பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன இருபது பேர் ஆச்சு, முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே இருந்துச்சியா? சே அநியாயம். அடுத்தது ஹாய் ஹாய் ஹாய், யார்? முகமது ரில்வான், நல்லா இருக்கீங்களா ரில்வான்? அடுத்தது எவ்வளோ ஸ்பீடு ஆகுது ஒன் மந்த்து ஃபுட்டுக்கு ரியால்? எனக்கெல்லாம் நானூறு ரியால்லேருந்து ஐநூறு ரியாலுக்கு மேலேயே தான் ஆகும் ப்ரோ. நான் ஃபுல்லாக முழுக்க முழுக்க ஹோட்டல் தான், வீட்லலாம் கிடையாது சாப்பாடு, சரிங்களா? நான் ஹோட்டல்லையே தான் போயிட்டுருக்கேன், அதனால் ஹோட்டல் சாப்பாடு தான். முகமது ரிஃபான் ஹாய், வாங்க முகமது ரிஃபான். வேற எவ்வளோ நேரம்? ஓகே, நான் ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கிறேன். இன்னும் ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டா இருபத்தி எட்டு எட்டு நிமிஷம் பேசுகிறேன், அதுக்கப்புறம் போயிடுறேன். ஏ டு பிஜிஎம் என்ன போட்டிருக்கப்ப பார்த்து சலாம் சொல்லுங்கள் பை. என்னது பத்து இல்லை சலாம் சொல்லுங்கள். யாருக்கு சொல்ல சொல்கிறாப்புல? ஒன்றும் புரியலையே. இங்கே பாருங்க தலை, நான் பாட்டுக்கு வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்க பஸ் ஸ்டாண்ட்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு. இந்த இதில் தான் போயிட்டுருக்கேன். இப்படியே போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு போகிறேன் தலைவா. தலைவா இலங்கை நீங்கள் இதெல்லாம் போட்டிருக்கீங்க, என்னால் இப்போ வண்டி ஓட்டிட்டு ரன்னிங்கில் படிக்க முடியாது. ஏற்கனவே அரைக்குறை படிப்பு, இதில் வேறையா பத்து டிரைவர் பண்ணுங்க, பார்த்து டிரைவிங் பண்ணுங்க. ஓகே நான் பண்ணுறேன். இலங்கை தமிழர் இளைஞர்களுக்கா பிரச்சனை செய்யும் சிங்களம் பயங்கரவாத இராணுவம் நேற்று. தலைவா இதெல்லாம் பெரிய பிரச்சனை, இதுல எல்லாம் நம்ம பேசினோம்னா நமக்கு தான் ஏழ்ரை. அதனால எனக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் நம்ம தமிழர்களுக்காண்டி தான் சப்போர்ட் பண்ணுவேன். தமிழர்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவோம், அது நான் பண்ணுவேன் தலை. என்ன பாய் நல்லா நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சொல்கிற தகவல்லாம் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப நன்றி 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 தலைவா. இப்படி தான் இதே மாதிரி தான் சிங்களத்தில் எனக்கு பிடிச்சது தமிழர்கள், தமிழர்கள் ஒண்டி பிடிக்கும். அதில் இந்து முஸ்லீம்னு அங்கே சண்டை பிரச்சனைனா நான் கொஞ்சம் இது தான் பிரச்சனையை கொஞ்சம் கஷ்டம்தான் சப்போர்ட் பண்ணுறது. எல்லாம் ஒத்துமையாக தமிழ்நாட்டில் மாதிரி அண்ணன் தம்பியாக இருக்கணும் தலை. இதுதான் வேணும் தலை. நீனும் நானும் ஒரே உயிர், ஒரே ரத்தம் தான். மதத்துக்காண்டி சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுட்டு உருளக்கூடாது. என்னோட கருத்து ஸ்ரீலங்காவில் உள்ள நண்பர்களுக்கு சொன்னேன். அடுத்தது வேற என்னது, வேலை பாருங்க பாய். ஓகே பாய், எங்கே போறீங்க? இங்கேருந்து ஜாமா போகிறேன். காலேஜு இதெல்லாம் படிப்பு கொடுக்குற லெக்சர்லாம் தங்கியிருக்க இடம் அங்கே ஜாமாவுக்கு பக்கத்தில் இருக்குது. அது உள்ள ஒரு செக்கிங் மாதிரி இருக்குது. அது ஜாமான்னு சொல்கிறாங்க அந்த ஏரியாவுக்கே. அது காலேஜ் இருக்கிறனால ஜாமான்னு சொல்கிறாங்களா இல்லை வேற எதுமா என்ன விவரம்னு எனக்கு தெரில. எந்த ஊர் பாய்? எனக்கு திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் ப்ரோ. இதுதான் என் ஊர், இதுதான் நான், இதுதான் என் மண்ணு. சரியா தமிழ் டைலாக்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
நண்பா இப்படியே லைவ் போட்டுக்கிட்டே இப்படியே போகிறது ஒரு மாதிரி இருக்குமா, இல்லை இப்படியே போயிடலாமா? ஓட்டிடலாமா வண்டியை? டிராஃபிக்காக தான் இருக்குது, மெதுவாக உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சிட்டிக்கு கொஞ்சம் சிட்டியை நெருங்குற டயத்துக்கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம ஆல்ரெடி பாதி தூரம் மேலே வீட்டிலேருந்தே ஒரு ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டருக்கு அந்த தான் நிற்கிறோம். அதுலேருந்து திருப்பி இங்கே போய் சீனலில் போய் நம்ம போயிடலாம், கவலைப்படாதீங்க. அப்புறம் சதீஷ் ஜீவா, உங்கள் ஸ்டோரியா கேட்க ரொம்ப நல்லா இருக்கு பாய். ஸ்டோரியெல்லாம் பல ஸ்டோரி, பல கவலை கவலை ரத்த கண்ணீர் வடித்தது. அது குவைத்துலலாம் நான் சும்மா மே முழுக்க ஒரு ஒரு வீடியோவில் போட்டு சொல்லி முடிச்சிட்டேன். பாலைவனத்துலலாம் நடந்து வந்தது எல்லாம் இன்னும் எப்பா அது வந்தது, அது ஒரு மாதிரி போனது. இங்கே பாருங்க மண்ணு காற்று எப்படி அடிக்குதுன்னு. ஆஹா சொல்லட்டி பின்னாடி அடிச்சிங்க ஆன் பண்ணுறதுக்குள்ள அவ்வளோ மண்ணு காற்று தலை அப்படியே ஒரு மாதிரி மண்ணு சுத்திச்சு ரோட்டில். அந்த ஒரு இடத்துல மண்ணா சேர்ந்து நின்றுச்சு. இருங்க நான் காட்டுறேன், வந்துச்சுன்னா அடுத்தது. இப்போ மேடம் கால் பண்ணாலும் லைவ் கரெக்டாக கேட்குது பாருங்க. மைக் இருந்தால் தான் அது வரும்னு கரெக்டாக கவின்னு போன வாட்டி நெட்டில் பார்த்துட்டு கரெக்டாக சொன்னாப்புல அதே மாதிரி அந்த விஷயம் நடந்துருச்சு இதில். அடுத்தது இது என்ன, பிரின்ஸ் ஐயூப் ஆஃபீஷியல் ஹாய் சிரிக்கிறாப்புல. கார் ஆக்சிடென்ட் வீடியோ என்ன ஆச்சு பாய்? கார் ஆக்சிடென்ட் வீடியோலாம் அதெல்லாம் பல இதுக்கு முன்னாடி நடந்தது. அதெல்லாம் போடலாமா போடக்கூடாதா? இன்ஸ்டாகிராம்லாம் ஓடிக்கிட்டு இருந்த வீடியோவே சும்மா போட்டாச்சு. பழைய இன்ஸ்டாகிராம்லாம் ஒன்றுமே இல்லாத இன்ஸ்டாகிராமில் அதில் தூக்கி போட்டது. அதெல்லாம் நம்ம பழைய வீடியோ தலை. ஊருக்கு போகிறோம், கடையை ப்ரொமோட்டு செ செலக்ட் ஆகிறோம் இன்ஷா அல்லா. பேர் வைக்கல, நல்ல வார்த்தையாக சொல்கிறியா? இன்ஷா அல்லா பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, பண்ணுறோம். லூலு சூப்பர் மார்க்கெட்டுக்கிட்ட ஜோஸ் ஆலுக்காஸு இங்கே பாருங்க, ஜோஸ் ஆலுக்காஸு லூலு சூப்பர் மார்க்கெட் பாருங்க. நம்ம ஏரியாலேருந்து சரஃபியா கிட்டன்னு இருக்குது. இதான் மெயின் சிட்டி சரஃபியா. இந்த இடத்துல நிற்கிறோம் சிக்னலில். இது ரொம்ப சிக்னல் இன்னும் இருக்குது. ஒரு லைனில் ஒரு நூறு வண்டி நிற்கிற மாதிரி நிற்கும்னு நினைக்கிறேன். அந்த சிக்னலு சிக்னலுக்கு அவ்வளோ தூரம் போகணும் நண்பா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லூலு ஜோஸ் ஆலுக்காஸு தி புட்டு, அந்த கடையில் புட்டு சூப்பராக இருக்குங்கிறாங்க. சாப்பிட்டதே இல்லை நண்பா, ஒரு நாளைக்கு வரணும்னு தான் ஆசை. அஞ்சு மணி அஞ்சு மணி ஆமாம் மூணு நிமிஷம் இருக்கு என்ன அஞ்சு மணி ஆகுறதுக்கு. கரெக்டாக சொன்னப்பா அஞ்சு மணின்ட்டு. நாற்பத்தாறு வருஷம் சவுதி அரேபியாவில் வேலை பார்த்துருக்கியா, அஞ்சு மணி ஆயிடுச்சா? ஓஹோ, டீ குடிக்கணுமே, எங்கேயாவது டீயை குடிச்சிட்டு போகலான்னு பார்க்குறேன். கிடைக்குமா சொல்லுங்கள் தலைவா, கிடைக்குமா கிடைக்காதான்னு.
நண்பர்களே, ரஞ்சித் சார் வந்திருக்காப்புல. வணக்கம் சர்பு ப்ரோ. வணக்கம் சார், வணக்கம். நல்லா இருக்கீங்களா சார்? வண்டி ஓட்டிக்கிட்டே படிக்கிறது தான் சார் கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டு. நானே இப்போ நிறுத்திலாம் தான் சரி லைவ் போட்டோமே ஒரு அரை மணி நேரம் போட்டு போகலாமேன்னு வரேன். இன்னும் டூ நிமிஷம் இருக்கே, அதுக்குள்ளே அப்புறமா முடிச்சிடும். பாய், எனக்கு காரைக்கால், இங்கே ரியாத்தில் இருக்கிறேன்மா. ரியாத்தில் இருக்கீங்களா? காரைக்கால், ஓகே ஓகே. நம்ம கூட காரைக்கால் பசங்க ஃபைன் கம்பெனிலாம் இங்கே ஒரு மச்சம் வச்ச பையன் இருப்பான், பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியாது. உங்கள் குரூப் எதுவும் இருக்குன்னா காரைக்கால் பையன் இங்கே தான் வேலை பார்க்குறாப்புல, தெரியும் எனக்கு. பாய், சவுதியில் இந்துஸ் ஒர்க்குக்கு வரலாமா? வரலாம் வரலாம் ப்ரோ. நிறைய பேருக்கு இருக்காங்க, இந்துங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் வரக்கூடாது? வராங்களே. உங்கள் உங்களோட வீடியோலாம் சொல்லி இருந்த ஐயோ, இதை படிக்கிறதுக்குள்ளே பையன்ட்டோ ப்ரோ கொஞ்சம் கஷ்டம் தான் bro. Israel also same time bro. ஆ ஆமாம்மா, இஸ்ரேலு, சூடானி, இல்லை இது கைத்து எல்லாம் ஒரே டைம் தான் வரும். நம்ம இத்தோப்பியா கூட இப்போ அஞ்சு மணி தான். ஜியோடு ஹாய் ஹாய் தலை வாங்க. எஸ்டே யூசுப் பாய் கனெக்டிங். ஆமாம் ஆமாம், நம்ம கூட கனெக்டிங்கில் தான் இருந்தார் ரஞ்சித் சார் டாப்பில். அடுத்தது ஜாய் தா ஜியாய் ஜாய்டு ஜாய்டுவா இது என்ன ஹாய் அவங்க பேர் ஜியா. இந்த மாதிரி இது இங்கிலீஷ் எழுத்து இந்த இது மாதிரி கிரிட்டிக்கலாக இருக்கிறத படிக்க தெரில. ஓகே, அடுத்தது யார்? விஜிஎம் பாய். அப்புறம் லைவ் போ பண்ணுங்க, இப்போ டிரைவிங் பாருங்க. ஓகே, ஆமாம் நான் முடிச்சுக்கிறேன் தலை. டிரைவிங் ரொம்ப கஷ்டம், டிராஃபிக்கில் இந்த மாதிரி இது ஆகிடும், யாரும் கோச்சிக்க வேணாம். இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி தலைவா. நான் அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அன்சாரி பாய் பார்த்து ரொம்ப நாளாச்சு. அன்சாரி நான் கேட்குறேன் தலை, நீ கேட்குறேன்னு நான் கேட்டு நான் அவர்கிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? நான் அப்புறமேல உங்களை எல்லாம் இன்னும்.